Thaiveedu, July 2024. முரளி எனும் இசைப்படைப்பாளியை கொண்டாடுதல். எழுதியவர் ரூபன் சிவராஜா. வாசிப்பவர் நிலாந்தி சசிகுமார். நம் மத்தியில் வாழும் கலைஞர்களில் ஆர்ப்பாட்டம் இல்லாமல் காத்திரமான படைப்புகளை தொடர்ச்சியாக உருவாக்கி வருபவர்கள் உள்ளனர். அத்தகு படைப்பாளிகளில் நோர்வேயில் வாழ்ந்து வரும் இசையமைப்பாளர் முரளிதரன் முத்துலிங்கம் முக்கியமானவர். அவருடைய இசைப்பயணம் 35 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கின்றது. அதனை 13/6/2024 அன்று ஓர் ஒன்று கூடல் மூலம் ஒழுங்குபடுத்தி அடையாளப்படுத்தியிருந்தனர். அவருடைய உறவினர், நண்பர்கள், இசைப்பயணத்தில் இணைந்து பணியாற்றியவர்கள், கலை இலக்கியம் சார்ந்தவர்கள் இந்நிகழ்விற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். அவரின் இசை பங்களிப்பு குறித்த தமது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டிருந்தனர். கலைஞர் முரளி போன்றவர்கள் சமூகத்தால் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். குடும்பத்தினர் எடுத்த இந்நிகழ்வு சமூகமாக முன்னெடுத்திருக்க வேண்டியது என்ற சுய விமர்சனம் இங்கு அவசியமாகின்றது. நல்ல கலைஞர்கள் படைப்பாளிகளை கொண்டாடுவது சமூக பொறுப்பில் உள்ளடங்கும் விடயம். எனது வரிகளில் அமைந்த பாடல்கள், அரங்க ஆற்றுகைகள் உட்பட்ட படைப்புகளுக்கு அவர் இசை வழங்கிய சில அனுபவங்கள் பற்றிய சில தகவல்களுடன் அவரின் இசை படைப்புகளில் பரிமாணம் குறித்த ஒரு அறிமுகத்தினையும் இப்பதிவின் ஊடாக பகிர்ந்து கொள்ள விளைகின்றேன். பல்வகைமை இசைப்படைப்புகள். குட்டி மாஸ்டரிடம், அதாவது கணேசன் சுந்தரமூர்த்தி அவர்களிடம் கீபோர்ட் இசைக்க கற்றவர். குட்டி மாஸ்டர் நோர்வேயில் பல இசை தலைமுறைகளை உருவாக்கியவர். தொடர்ந்தும் உருவாக்கி வருகின்ற இசை ஆசிரியர். நோர்வேயில் அவரிடம் கற்ற முதல் மாணவர்களில் ஒருவர் முரளி. முரளி அவர்களுடைய இசைப்படைப்புகளின் பரிமாணம் பன்முகப்பட்ட சுயாதீனமான தனிப்பாடல்கள், இசைப்பாடற் தொகுப்புகள், நடனங்கள், அரங்க ஆற்றுகைகள் மற்றும் நடன நாடகங்களுக்கான பாடல்கள், பின்னணி இசை, கவிதைகள், காட்சி படிமங்களுக்கான பின்னணி மற்றும் இசை கோர்வைகள் எனவாக பல்வகைமையானவை. பாடல்களை கிளாசிக்கல், கிராமியம், மெலோடி, மேற்கத்திய பாணி எனவாக வெவ்வேறு தன்மையுடைய பாடல்களை உருவாக்கியிருக்கின்றார். இசைப்பாடற் தொகுப்புகள். புதுராகம் அரங்கேற்றம் இவரது இசையமைப்பில் 1993 வெளிவந்த முதலாவது இசைப்பாடற் தொகுப்பு. தொடர்ச்சியாக சிறகு, பிம்பங்கள் ஆகிய தொகுப்புகள் வெளிவந்தன. நோர்வே தமிழ்ச் சூழலில் முதன் முதலில் இசைப்பாடற் தொகுப்பினை வெளியிட்ட பெருமை இவரையே சாரும்.
சிறுவர் பாடல்கள் மற்றும் தமிழ் பாடசாலை சார்ந்த கலைத்துறை முன்னெடுப்புகளிலும் தன்னை ஈடுபடுத்தியவர். கீபோர்ட், தாளவாத்திய இசை கற்பித்தலிலும் சில காலம் ஈடுபட்டவர். இப்பொழுதும் தொடர்ச்சியாக பல தனிப்பாடல்களை உருவாக்கி வருவதோடு அவற்றை காணொளிகளாக்கி வலையொலி தளத்தில் வெளியிட்டு வருகின்றார். இவருடைய இசையில் அமைந்த பாடல்களுக்கான வரிகளை பல மூத்த கவிஞர்களிலிருந்து இளைய கவிஞர்கள் பலர் எழுதியுள்ளனர். அதேபோல் சங்கீதத்தில் வித்துவம் நிறைந்த மூத்த பாடகர்கள் மற்றும் வளர்ந்து வரும் இளைய பாடகர்கள் வரை பலரும் இவரது இசையில் பாடியுள்ளனர். படைப்புத் தோழமை. குட்டி மாஸ்டர் வே. ரவிக்குமார், நாதன் கிறிஸ்டோபர், திரு கணேசன், விக்னகுமார், மகேசன், முரளி ஆகிய 6 இசையமைப்பாளர்கள் இணைந்து தத்தமது பாடல்களை உள்ளடக்கி ராகம் 2000 என்ற தொகுப்பினையும் அடுத்த ஆண்டு ராகம் 2001 என்ற தொகுப்பினையும் வெளியிட்டனர். அவ்விரு இருவட்டுக்களும் நோர்வேயில் வாழும் இசையமைப்பாளர்களுக்கிடையிலான கூட்டுணர்வினையும் படைப்புத் தோழமையையும் வெளிப்படுத்தி நின்றது. இன்று வரை அத்தகு பண்பின் அடையாளமாக அவை விளங்குகின்றன. எனது வரிகள், எழுத்துகள், கவிதைகளும் அவரது இசையோடு இணைந்திருக்கின்றன. 2005ஆம் ஆண்டு முதன்முறையாக நான் எழுதி நெறியாழ்கை செய்து தமிழர் புனர்வாழ்வுக் கழகத்தின் புலர்வின் பூபாலம் நிகழ்வில் மேடையேறிய வெளிச்சம் நாடகத்திற்கான பாடல்களுக்கு இசை அமைத்திருந்தார். அந்த பாடல்களை AS ரூபன் மற்றும் ஆதித்தன் ஆகியோர் பாடியிருந்தனர். 2006இல் எனது எழுத்துருவில் ஆதவன் மாஸ்டர், சர்வே அன்னை மற்றும் நான் இணைந்து நெறியாள்கை செய்து மாவீரர் நாள் நிகழ்வில் மேடையேறிய மலை அரங்க ஆற்றுகைக்கான சில பாடல்களும் அவரது இசையில் உருவாக்கப்பட்டவை. இறுதி பத்தாண்டுகளில் பல தனிப்பாடல்கள், அரங்கப் பாடல்கள் எமது கூட்டிணைவில் உருவாகியிருக்கின்றன. அரங்கப் பாடல்கள், காட்சி படிம இசைக்கோர்வைகள். நோர்வே அரங்கச் செயற்பாட்டுக் குழுவின் படைப்புகளான விடமேறிய கனவு, ஒட்டகங்களின் பயணம், உடல் முழுதும் இறக்கைகளோடு ஆகியவற்றின் பாடல்கள் குறிப்பிட்ட நடன மற்றும் ஆற்றுகை காட்சிகளுக்கான இசைக்கோர்வைகளை இப்படைப்புகளில் முரளி அவர்கள் உருவாக்கியிருக்கின்றார். இப்படைப்புகளுக்கு அரங்கில் நேரடி பின்னணி இசையை குட்டி மாஸ்டர், அதிசயன் மற்றும் தேவகி காண்டீபன் ஆகியோர் வழங்கியிருந்தனர். அரங்கத்திற்கான அவரது இசை பங்களிப்பு இரண்டு வகைப்பட்டது. ஒன்று அரங்கப் பாடல்கள், மற்றையது அரங்கக் காட்சிகள், படிமங்கள், நடனப் பகுதிகளுக்கான இசைக்கோர்வையை வடிவமைப்பது. அத்தகைய காட்சிகளுக்கான இசை மூலம் வெளிப்பாட்டினதும் ஆற்றுகையினதும் சூழலையும் உணர்வுகளையும் தத்ரூபமாக பார்வையாளர்களுக்கு கடத்தும் வகையில் உயிர்ப்பான இசைக்கோர்வைகளை உருவாக்கியிருக்கின்றார். அவரோடு பணியாற்றுவது மனதுக்கு திருப்தி தருகின்ற அனுபவம்.
மெனக்கெடலும் தனித்துவமும். பாடல்களுக்கு அப்பால் இவரிடம் என்னை கவர்ந்த ஒரு விடயம், ஒரு படைப்பை உருவாக்குவதற்கான மெனக்கெடலும் தனித்துவமான அப்படைப்பு அமைய வேண்டும் என்பதில் அவர் கொண்டிருந்த கரிசனையுமாகும். திருப்தி வரும் வரை திரும்ப திரும்ப அதனை மெருகூட்டியபடியே இருப்பார். அரங்க பாடல்கள், இசைக்கோர்வைகளை பொறுத்தமட்டில் எமக்கு எது வேண்டும் என்று கேட்கின்றோமோ அது வரும் வரை உழைப்பதற்கு தயாராக இருப்பார். எமக்கும் அவருக்கும் திருப்தி வரும் வரை குறித்த படைப்பிற்காக உழைப்பது அவரது இயல்பு. இசை சார்ந்து தன்னை புதுப்பித்துக் கொண்டிருப்பவர்களில் ஒருவர். குறிப்பாக அவருடைய ஒலிப்பதிவு, ஒலிக்கலவை, ஒலித்தன்மை மற்றும் மாஸ்டரிங் தரம் வாய்ந்ததாக இருக்கும். அவர் ஒஸ்லோ ரோமென் அரங்கத்தில் தொழில்நுட்ப பிரிவில் பணியாற்றுகின்றார். அந்த அரங்கில் இடம்பெறும் நோர்வேஜிய நாடகங்களை பார்ப்பதற்காக என்னையும் அரங்கத்துறையில் இயங்குகின்ற நண்பர்களை அழைப்பார். அவற்றை பார்ப்பதனூடாக நிகழ்த்துகை மற்றும் அரங்க அமைப்பு சார்ந்து தமிழ் நாடகத்துறை புதிய பரிமாணங்களை எட்ட வேண்டுமென்ற பெருவிருப்பு அவரிடம் உள்ளது. கவிதைகளில் ஈடுபாடு கொண்டவர். கவிதைகளை நடனம் மற்றும் காணொளி வடிவில் காட்சியாக்கம் செய்யப்பட்ட எனதும் கவிதாவினதும் படைப்புகளிற்குரிய பின்னணி இசையை அமைத்து தந்தார். எனது எழுதிக் கடக்கின்ற தூரம் கவிதை தொகுப்பிலிருந்து 2 கவிதைகளிலிருந்து வரிகளை தேர்ந்தெடுத்து மெட்டமைத்து பாடலாக்கியிருக்கின்றார். மௌன முடிச்சுக்களில் என்ற தலைப்பில் அப்பாடல் காணொளியாகவும் உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. நோர்வே அரங்கச் செயற்பாட்டுக் குழுவின் மதிப்பளிப்பு. 13/6/2024 அன்று அவருடைய இசைப்பயணத்தினை அடையாளப்படுத்தும் பொருட்டு ஏற்பாடு செய்த நிகழ்வில் அரங்கச் செயற்பாட்டுக் குழுவின் சார்பில் அவருக்கான மதிப்பளிப்பினை வழங்கியிருந்தோம். அம்மதிப்பளிப்பு கேடயத்தில் பின்வரும் குறிப்பினை பதிவு செய்திருந்தோம். இசைத்துறையில் தொடர்ச்சியாக இயங்கி வரும் கலைஞன், தனித்துவமான இசைப்படைப்புகளை உருவாக்கி வரும் இவரது இசைப்பயணம் 3.5 தசாப்தங்களை நிறைவு செய்கிறது. சுயாதீனமான பாடல்கள், அரங்க மற்றும் நடன ஆற்றுகைகளுக்கான பாடல்கள், பின்னணி இசை, காட்சி படிமங்களுக்கான இசைக்கோர்வைகள் எனவாக பல்வகைமை இசைப்படைப்பாளராக மிளிர்பவர் திரு முரளிதரன் அவர்களின் இசை பங்களிப்பு மற்றும் படைப்பாளுமைக்கு மதிப்பளிப்பதில் பெருமகிழ்வும் நிறைவும் அடைகின்றோம். நன்றி.